விழுப்புரம் மற்றும் வேலூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் முற்பகல் 11 மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை சென்றடையும். எதிர்வழி தடத்தில் திருவண்ணாமலையிலிருந்து வெள்ளிக்கிழமை பிற்பகல் 12:40 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் பிற்பகல் 2:15 மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையம் வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு 9:15 மணிக்கு புறப்படும் மெழுகு ரயில் திருவண்ணாமலைக்கு இரவு 10:15 மணிக்கு சென்றடையும். எதிர்வழி தடத்தில் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை 3:30 மணிக்கு புறப்படும் மெழுகு ரயில் காலை 5 மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்திற்கு வந்தடையும் என்று இந்த இரு ரயில்களும் வெங்கடேசபுரம், மாம்பழம்பட்டு, ஆயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அண்டம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.